තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், கர்மா என்றால் என்ன, அந்த கர்மத்திலிருந்து நாங்கள் எப்படி மீள்வது. கர்மா என்பது எப்படி உருவானது, கர்மா என்றால் என்ன, அது எப்படி உருவானது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தில், அவித்யா பச்சயா சங்காரா, அறியாமையினால் தான் கர்மா உருவானது. அதாவது கர்ம பூமியில் நாங்கள் இருப்பதற்கு காரணம் அறியாமை. அப்போது அறியாமையின் காரணமாக நாங்கள் எண்ணங்களுக்கு மதிப்பளித்து எண்ணங்களை உண்மை என நம்பி எண்ணங்களில் தான் வாழ்கிறோம். அப்போ எண்ணங்களை உண்மை என நம்பி எண்ணங்களுக்கு அடிமையாகி எண்ணங்களின் பின் போவது என்பது கர்ம பூமியில் நாங்கள் பயணிப்பது என்பதுதான். அப்போ இது எப்படி உருவானது என்று தெரிந்து கொள்ளாத ஒரு மனிதர் கர்மத்தை தான் சுமந்து கொண்டிருக்கிறார். பிறந்ததிலிருந்து ஒரு மனிதன் இறக்கும் வரைக்கும் கர்மத்தை சேர்க்கிறார். அப்போ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா அறியாமை. அறியாமையினால் இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் இன்றைக்கு உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் உலகத்தில் இன்றைக்கி 800 கோடி பேர் வாழ்கிறாங்கன்னா அந்த 800 கோடி பேரும் இந்த மனதுக்கு அடிமையாகித்தான் இருக்கிறார்கள். எண்ணங்களுக்கு அடிமையாகி மனம் சொல்வதை செய்து கொண்டு எண்ணங்களின் பின் போவது தான் இந்த கர்மா என்கிற கர்ம பூமி. அப்போது கர்மத்தை சுமந்து போகும் இந்த மனிதர்கள் இருப்பது அறியாமையில். அப்போ அறியாமையிலிருந்து நாங்கள் மேல் வந்தால்தான், அதிலிருந்து நாங்கள் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு வந்தால்தான் எங்களுக்கு இந்த கர்ம பூமியிலிருந்து மீள முடியும். அப்போ கர்ம பூமியில் மீள்வதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மம்.
அப்போது சங்காரா என்பது எண்ணம். சப்பே சங்காரா அனிச்சா யதா பஞ்ஞாய பசதி அத்தி நிப்பந்தி துக்கே ஏசமக்கோ விசுத்தியா என்கிற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். சப்பே சங்காரா அனிச்சா என்றால், சப்ப என்றால் அனைத்தும், அனைத்து எண்ணங்களும் அனித்தியமானது. அனித்தியமானது என்றால் அப்போது நித்தியம் என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போ எல்லாமே பாவகரமானது, புண்ணியம் என்றும் இங்கே ஒன்று கிடையாது. யதா பஞ்ஞாய பசதி, இந்த யதார்த்தத்தை காண்பதுதான் பிரக்ஞா என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். பிரக்ஞாவந்தருக்குத்தான் இந்த யதார்த்தம் தெரியும், அவர்தான் இதை காண்பவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அத்தி நிப்பந்தி துக்கே, அப்போது அந்த பிரக்ஞாவந்தர் தான் மனதின் மாயிலிருந்து மீள்பவர், அவர்தான் துன்பத்திலிருந்து மீள்பவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். ஏசமக்கோ விசுத்தியா, இந்த ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது விசுத்திக்கு என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். விசுத்தி என்றால் விடுதலை அடைவதற்கு, விடுதலை அடைவதற்கு இந்த ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இந்த வழியில் பயணம் செய்யாத, இந்த வழிக்கு வராத ஒரு மனிதன் இருப்பது கர்மாவை சுமந்து கொண்டு, கர்மத்தை சேர்த்து கொண்டு அவர் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பார். அப்போது இதிலிருந்து மீள்வதற்கு அவர் சத்திய தர்மத்துக்கு வரணும், சத்தியத்தை கேட்டு செவிமடுத்து அதில் நடைமுறைக்கு வரணும், விமர்சனம் மூலியமாக நடைமுறைக்கு வரணும். அப்போ அவருக்கு வழி திறக்கும் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் வெவ்வேறு திருஷ்டிகளில் வாழ்கிறார்கள். அதுதான் ஒருத்தர் இன்னைக்கு பூஜைகளை செய்து வழிபாடுகளில் ஈடுபடுறார், இன்னொருத்தர் தியானம் செய்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அதில் சமத்த தியானத்தில் மூழ்கி இருக்கிறார். இன்னும் சில பேர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்ற உலகத்துக்கு ஒன்றை காட்டிக்கொண்டு இன்னும் ஒன்றை செய்து கொண்டு போலியான வாழ்க்கையை வாழ்பவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இங்கே எங்கே பார்த்தாலும் உண்மை என்று ஒன்று கிடையாது, எல்லாமே மாயை தான். பூஜைகளை செய்து வழிபடுதல், பிரார்த்தனைகளில் ஈடுபடுபவரும் இந்த மாயைக்குள் தான் இருக்கிறார். அப்போ அவருக்கு கர்மா அழிந்து போகலை, கர்மாவிலிருந்து அவர் விடுதலை அடையலை. அவர் பிரார்த்தனை செய்வதென்பது கர்மத்தை தான் பிரார்த்தனை செய்கிறார். எனக்கு சொர்க்கம் வேணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணும், நான் நல்ல படிக்கணும், நான் நல்ல செல்வந்தராகணும், எனக்கு நல்ல பிள்ளைங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்ப்பு, பிரார்த்தனை. அப்போ பிரார்த்தனை எதிர்பார்ப்புகளில் இருக்கும் அனைத்து மனிதனும் இருப்பது கர்மத்தை சுமந்து கொண்டு, ஏன் இல்லாத ஒன்றை அவர் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதில் எதிர்பார்ப்புகளை வளர்த்து வருகிறார். அப்போ அவர் இருப்பது கற்பனையில், அறியாமையில். அப்போது அறியாமையில் இருக்கும் இந்த அனைத்து மனிதர்களும் இருப்பது கற்பனையில். அப்போ கற்பனையில் இருந்து கொண்டு அவர் எதிர்பார்ப்புகளை பிரார்த்தனைகளை செய்வாராக இருந்தால் அது உண்மையாகாது, அது போலியானது, அது பொய்யானது. அப்போது இதே போல தான் தியானம் செய்பவங்க இருக்கிறாங்க. சமத்த தியானத்தை செய்து அதில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு பரவச நிலையில் மூழ்கி ரூப அரூப மற்றும் இந்த தியானங்களில் மூழ்கி இருக்கும் இந்த மனிதர்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அதில் உணர்வற்ற அதிர்வற்ற சுபாவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். இன்றைய உலகத்தில் நிறைய பேர் இந்த தியானம் மூலியமாக அப்படி பரவச நிலையில் இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் கர்மத்தை கழித்து விட்டார்களா, இவர்களுக்கு கர்மா கிடையாதா என்று பார்த்தால் அதுவும் உண்மை கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சப்ப சங்கார சமத்தை என்பது அனைத்து எண்ணங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடையணும், விடுதலை பெறணும், விமோச்சனம் அடையணும். அப்போ தான் அங்கே சமத்தை சப்ப சங்கார சமத்தை ஆகிறது. அப்போது எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது, எண்ணங்களுக்கு மதிப்பு கிடையாது, பெருமதியும் மதிப்பும் இல்லாமல் போனதன் பிறகு அங்கே இந்த ராக தேச என்ற ஆசை, கோபம், மாயை இங்கே தனியப்படுகிறது. அது தனியப்படுவதாவது அழிந்து போகிறது. அப்போ இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ முற்றுமுழுதாக அணைவது தான் இந்த ராக தேச மோக என்ற தீ அணைவது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த தீ அணைந்ததன் பிறகு அங்கே தீ ஒன்று இல்லை என்றால் அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரபாஸ்பரமாக ஜொலிக்கிறது. அந்த மனதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அங்கே பிரபாஸ்பரம்.
பிரபாஸ்பரமான அந்த தூய்மையான மனதில் ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை என்றால் அப்போ அங்கே கர்மாவும் இல்லை. அப்போ இது சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறது. அப்போது தியானம் செய்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு அதில் பரவச நிலையில் இருப்பாராக இருந்தால் அவர் மனதின் மாயையை வெல்லலை, கற்பனையிலிருந்து அவர் விடுதலை அடையலை. அப்போது மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டிருப்பதனால் அவர் மற்ற எண்ணங்களுக்கு வரவிடாமல், மற்ற எண்ணங்களுக்கு வேலை கொடுக்காமல் ஒரு எண்ணத்தில் அவர் மூழ்கி இருக்கிறார். ஒரு எண்ணத்தில் மூழ்கி இருப்பதனால் அது எல்லாமே இல்லாமல் போகலை, கர்ம பூமி அவருக்கு இல்லாமல் போகலை. அப்போ இது சங்கீத்தே நிப்பிதா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். புரிந்து கொள்ளக்கூடியது என்றால் நாங்கள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் பற்றி கேட்டு அறிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டியது. புரிந்து கொள்வது என்பது உலகம் என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்ததனால் உருவானது. அப்போ உருவானது வெளியிலும் இல்லை, அப்போ மனதிலும் இல்லை. அப்போ மனதில் இருப்பது வெறும் எண்ணங்கள் தான். அப்போ எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா? இல்லை. எண்ணங்கள் வருது போகுது. அப்போ எண்ணங்கள் மூச்சு நிற்கும் மட்டும் எண்ணங்கள் வருது போகுது, கண்களுக்கு தெரிவது போல், காதுக்கு கேட்பது போல். அப்போது எண்ணங்கள் வருது போகுதுனாப்புல அப்போ அதுக்கு ஒரு மதிப்பும் பெருமதியும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அங்கே ராக தேச மோக தணிந்த நிலை, அந்த தீ அணைந்த நிலை. அப்போ அணைந்த போது அப்போ இதுதான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இது புரிந்து கொள்ளக்கூடியது. அப்போது புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியமே தவிர இது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் பரவச நிலையில் இருப்பது அல்ல. அப்போது பரவச நிலையில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருக்கும் இந்த ரூப மற்றும் அரூப தியானங்களில் இருக்கும் சமாதி நிலையில் இருக்கும் இந்த மனிதர்களும் இருப்பது கர்மத்தை சுமந்து கொண்டு. இப்போ ஏன் இவர் கர்ம பூமியை வெல்லலை, எப்படி இவர் கர்ம பூமி, இவர் வெறும் கர்ம பூமியில் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, இவர் உண்மைக்கு வரலை, சத்தியத்துக்கு வரலை. மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் தான் சத்தியத்துக்கு வருபவர். மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பதனால் அவர் சத்தியம் என்னென்னு தெரியாது அவருக்கு. அப்போ அவர் கர்மாவைத்தான் சுமந்து கொண்டிருக்கிறார். அப்போது அவர் இருப்பது இந்த ஆத்ம துஷ்டிக்குள்ளே தான். ஆத்ம துஷ்டிக்குள்ளே இருந்து கொண்டு தியானத்தை செய்து அதில் பரவச நிலையில், சமாதி நிலையில் அவர் உணர்வற்ற சுபாவத்தில் இருப்பாராக இருந்தால் அவர் கர்மத்தை சுமந்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் இருப்பது ஆத்ம துஷ்டிக்குள்ளே தான். அப்போ ஆத்ம துஷ்டியில் இருந்து மீளாத யாருமே இந்த உலகத்தை வெல்ல முடியாது, மரணத்தை வெல்ல முடியாது. அவருக்கு மீண்டும் அதிர்வு பிறக்கும், மீண்டும் அவருடைய மனம் உணர்வுக்குள் உருவாகும். அப்போது அவர் வேறு வேறு காரியங்களில் ஈடுபடும் போது, தியானத்தில் இருந்து எழும்பி வேறு வேறு காரியங்களில் ஈடுபடும் போது மனம் அதிர்வுக்குள்ளாகும். அப்போ அதிர்வுக்குள்ளாகும் போது அவர் அந்த அதிர்வான உலகத்தில் பிறப்பார் என்பது பகவான் புத்தர் அவர்கள் கூறுவது. அப்போது இந்த அதிர்வு அற்ற சுபாவம் என்பது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பது என்பது கர்ம பூமியை சுமந்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியில் தான் அவர் இருக்கிறார். அப்போ ஆத்ம துஷ்டியை வைத்துக்கொண்டு நாங்கள் எவ்வளோ பெரிய தியானியாக இருந்தாலும், இந்த உலகத்துக்கு நான் பெரிய தியானம் படைத்தவன், நான் பெரிய தியானி என்று உலகத்துக்கு காட்டிக்கொண்டிருந்தாலும் அவர் இருப்பது மூடத்தனத்தில் மூழ்கி. ஏன் பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைய முதல்ல இந்த தியானம் எல்லாத்தையும் செய்தார். ரூப தியானம், அரூப தியானம், எல்லா தியானங்களும் செய்தார். செய்து கடைசியில் எல்லாத்தையும் கைவிட்டார். இதில் எதுவுமே துன்பத்தில் மேலும் வழி கிடையாது, இதில் மரணத்தை வெல்லும் வழி கிடையாது என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அவை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு தான் பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை கைக்கு எடுத்தார். அப்போ மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். மனம் என்பது மாயை, கற்பனை. அப்போ அதை புரிந்து கொள்பவர் மனதின் மாயையிலிருந்து மீளும் வழிக்கு வருகிறார். அப்போ வழியில் பயணம் செய்து அவருடைய மாயையிலிருந்து அவர் விடுதலை அடையும் போது அப்போது சப்ப சங்கார சமத்தை என்ற இந்த அனைத்து எண்ணங்களிலும் உண்மை கிடையாது, எண்ணங்கள் எல்லாமே பாவகரமானது, புண்ணியம் என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் புண்ணியத்துக்கு வருகிறார். இதுதான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது සබ්බ පාපස්ස අකරණං කුසලස්ස උපසම්පදා සචිත්ත පරියෝදපනං ඒතම් බුද්ධානුශාසනං என்ற இந்த பகவான் புத்தரின் சத்தியத்துக்குள் வந்த ஆரிய ஸ்ராவகர் இவர்தான். சப்ப பாபஸ்ஸ அகரணங் என்றால் அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது என்றால் அப்போ புண்ணியம் என்று இங்கே ஒன்று கிடையாது. நாங்கள் எந்த கர்மத்தை சுமந்து கொண்டு எந்த புண்ணிய காரியத்தை செய்தாலும் அதில் புண்ணியம் இல்லை, அது பாவத்துக்கே போகிறது. அசோக அதிராஜ, அசோக மகாராஜா வந்து என்ன செஞ்சார்? 84,000 வேறு விகாரைகளை அமைத்தார். இந்த புத்த சாசனத்தை மெருகூட்டி வளர்க்கணும், இதை மறுபடியும் மறுமலர்ச்சி அடைய செய்யணும் என்பதற்காக 84,000 வேற விகாரைகளை அமைத்தார். ஆனால் அவர் உலகம் உண்மையினை நம்பிக்கொண்டு இந்த புத்தஜன பூமியில் இருந்ததுனால, ஆரிய பூமிக்கு வராதனால, அவர் சத்தியம் என்னன்னு தெரிந்து கொள்ளாதனால, அவர் எவ்வளோ பெரிய புண்ணிய காரியங்களை செய்தாலும் அவை அனைத்தும் பாவமானது. அவரின் இறப்பின் பின், அவர் மரணத்தின் பின் அவர் போனது துன்பத்துக்கே, அவர் போனது சொர்க்கத்துக்கு அல்ல, அவர் போனது நரகத்துக்கு. காரணம் என்னென்னா, உலகம் உண்மை என நம்பி வாழும் அனைத்து மனிதனும் இருப்பது கர்மத்தை சுமந்து கொண்டு. அப்போ கர்மத்தை சுமந்து கொண்டு இருக்கும் இந்த மனிதன் எவ்வளோ பெரிய புண்ணிய காரியம் என்று நினைத்து அதை செய்தாலும் அது வெறும் பாவகரமானதே, அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது. மல்லிகா தேவி என்பவர் பகவான் புத்தர் அவர்களுக்கு அசிதிசி மகா தானத்தை கொடுத்தவர். அப்போ இந்த புத்த சாசனத்தில் வேறு யாருமே இந்த மாதிரி ஒரு தானத்தை கொடுக்கல, அப்படி கொடுக்கவும் முடியாது. அப்படி ஒரு தானத்தை கொடுத்தவர் தான் மல்லிகா தேவி. அப்போ அவரும் போனது சொர்க்கத்துக்கு கிடையாது, அவரும் போனது நரகத்துக்கே. காரணம் என்னென்னா, அவர் உலகம் உண்மையை நம்பி இருந்தார், கர்ம பூமியில் இருந்தார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு அவர் வரலை. அப்போது சத்தியத்துக்குள் வராத அவர் இருந்தது கர்ம பூமியில். அப்போ அவர் எவ்வளோ புத்தருக்கே பெரிய தானத்தை கொடுத்தாலும் அதுவும் புண்ணியம் கிடையாது, அதுவும் பாவமானது தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். பாவகரமானது என்கிற போது மனத்துக்கு அடிமையாகி இருக்கும் அனைவருமே பாவகரமான பூமியில், கர்ம பூமியில் தான் இருக்கிறார்கள். அவர் அந்த பூமியில் இருந்து கொண்டு எந்த புண்ணியத்தை செய்தாலும் அது புண்ணியமாகாது, அது எங்களுடைய பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நிறுத்தாது. அது கர்மத்தை சேர்ப்பது எங்களுக்கு துன்பத்துக்கு எங்களுக்கு உறுதுணையாகத்தான் அது வருகிறது. காரணம் என்னென்னா, நாங்கள் இருப்பது ஆடம்பரத்தில், பெரியத்தனத்தில் தான் இருப்பாங்க, ஈகோவில். அப்போ ஈகோவில் இருக்கும், இந்த பெரும்தனத்தில் இருக்கும், ஆடம்பரத்தில் இருக்கும் அனைவருமே இருப்பது கர்ம பூமியில். கர்ம பூமியில் இருந்து கொண்டு எந்த புண்ணியத்தை செய்தாலும் அது புண்ணியமாகாது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ கர்ம பூமியில் இருந்து கொண்டு நாங்கள் எவ்வளோ பெரிய காரியத்தை செய்தாலும் அது சொர்க்கம் கூட கிடையாது என்ற நிலையில் இருக்கிறது. அப்போது இந்த சமத்த தியானத்தை மூழ்கி இருந்து சமத்த தியானத்தில் சமாதி நிலையில் இந்த சமாதி நிலையில் இருக்கும் இந்த சமத்த தியானிகள் கூட போவது துன்பத்துக்கே. அவருடைய மனம் அதிர்வு பெறும்போது அவர் மறுபடியும் காம பூமியில் பிறப்பார். அதாவது அவர் ஒரு குரங்காகவோ நாயாகவோ பிறப்பார். ஏன்? அவருக்குள்ள அந்த ஈகோ இல்லாமல் போகலை, அவருக்குள்ளே இருந்த ஆணவம் அழிந்து போகலை, அவருக்கு இருந்த பெருந்தன்மை அழிந்து போகலை. அது முற்றுமுழுதாக அழிந்து போகணும், அது கரைந்து போகணும். அப்போ ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயை கரைவது என்பது இதுதான். அப்போது மாயையை கரைவது என்பது வந்து அப்போ எங்களுக்குள்ள பெரும் தன்மை இருக்கக்கூடாது, அங்கே ஈகோ இருக்க முடியாது. அப்போ அங்கே பெருமதியும் மதிப்பும் இல்லாமல் போகணும். அப்போ எல்லாமே அழிந்து போன நிலை தான் இந்த நிர்வாணம். அப்போ அது வந்து இந்த ராகதேச மோகன்ற தீ அணைந்த சுபாவம். அப்போ தீ அணையவில்லை என்றால் தீ கொஞ்ச நாளைக்கு தீயை பற்ற வைக்காமல் இருக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. தீ அணையலை, அங்கே முற்றுமுழுதாக தீ அணையலை. ஆனால் தீ அணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதற்குள்ள சந்தர்ப்பத்தை அவர் நழுவ விட்டு போய்கொண்டே இருக்கிறார். இதுதான் எனக்கு உண்மையாக நடக்கும் கதை. இந்த தியானத்தில் மூழ்கி இருப்பவர் தீயை அணைய விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறாரே தவிர அது தீ அணைக்கலை. அவர் தீயை ஒருபோதும் அவரால் அணைக்க முடியாது. அப்போ அது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அது தானாகவே பற்றி கொள்ளும். அப்போது தீ அணை எரியும் போது அவர் மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல அவர் குரங்காகவோ நாயாகவோ பிறப்பார் என்பது பகவான் புத்தரின் கூற்று. அப்போது இது தெரியாத இந்த சமத்த தியானிகள் எல்லாமே இன்றைக்கு இதுதான் புத்தர் சொன்னார், இதுதான் புத்தர் செய்தார் என்று உலகத்துக்கு போதிக்கிறார்கள். அப்போ இது உண்மையான போதனையா? அது புத்த தர்மமா? இல்லை, அது புத்த தர்மம் கிடையாது. புத்த தர்மம் என்றால் அது பட்டிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போ இதை கேட்டு அறிந்து கொள்பவர் சுத்தபத் ஆரிய ஸ்ராவகராகிறார். அவருக்கு மனதின் மேலும் வழி திறக்கிறது. அப்போ மனதில் மேலும் வழியில் அவர் <clears throat> அன்றாட வாழ்க்கையின் நடைமுறையில் அதை கையாண்டு நடைமுறைப்படுத்தி அவர் மீண்டு மனதிலிருந்து மாயையிலிருந்து கற்பனையிலிருந்து மீண்டு சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அப்போது இந்த உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது அவருக்குள் இருந்த ராக தேச மோக என்ற அந்த ஆசை கோபம் மாயை தணிந்து அழிந்து கரைந்து போகிறது. அப்போது அங்கே தீ கிடையாது, தீ அணைந்த சுபாவம். அப்போ தீ அணைந்ததன் பிறகு தீ பற்ற வைப்பதற்கு அங்கே விறகும் இல்லை. விறகு இருந்தால் தீ பற்ற வைக்கலாம். ஒன்றுமே இல்லாட்டி, எதுவுமே இல்லாட்டி அங்கே தீயும் கிடையாது. அப்போது தீ இல்லை என்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்துக்குள் தான் அங்கே தீ அணைகிறது. அப்போ தீ அணைந்ததன் பிறகு அப்போது அங்கே அந்த பிரபாஸ்வரமான மனம் அந்த பிஞ்சு குழந்தையைப் போல, பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல அங்கே தூய்மையான மனநிலை, புனிதமான மனநிலை. அப்போ அங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போது சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது அந்த பிறந்த குழந்தையைப் போல தூய்மையான மனநிலையை அடைகிறார். அப்போ இதுதான் ராகதேச மோக என்ற ஆசை, கோபம், மாயை தணிந்த நிலை, தீ அணைந்த நிலை. அப்போது கர்ம பூமியில் இருக்கும் அனைத்து மனிதனுக்கும் இந்த தீ மனதில் எரிந்து கொண்டே இருக்கிறது. அவர் எந்த துறையில் இருந்தாலும், எந்த மகானாக இருந்தாலும், பெரிய மகாராஜாவாக இருந்தாலும், பெரிய உலகத்தை ஆளும் மகா பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், அவர் இருப்பது இந்த மனதின் மாயைக்குள்ள, தீக்குள்ள, அவர் அதிர்வுக்குள்ள உள்ளாகித்தான் இருக்கிறார். அப்போ கர்மத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். கர்மத்தை சுமந்து கொண்டு இருக்கும் இவர் மீண்டும் அவருக்கு கர்மாதான் சொந்தமாகிறது. அப்போ கர்மத்தை நோக்கி அவருடைய பயணமானது தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கும். அதற்கு முடிவே கிடையாது. அப்போது துர்லபமான இந்த மனித பிறவியில் துர்லபங் மனுஷத்தங் துர்லபங் சத்தர்ம ஸ்ரவணங் துர்லபங் பிரதிரூப தேசவாசோச்ச துர்லபங் சனசம்பத்தி என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய துர்லபமான இந்த மனித பிறவியில் வந்தடைந்த நாங்கள் துர்லபமான சத்திய தர்மம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அது ஈஸியான ஒரு காரியம் கிடையாது, இலகுவான ஒரு காரியம் கிடையாது. சத்திய தர்மம் கேட்குதுன்னு சொன்னால் அது மகா ஆச்சரியமிக்க ஒரு விடயம், அற்புதமான ஒரு விடயம்தான். மனிதனாக பிறந்த உங்களுக்கு இந்த சத்திய தர்மம் கேட்கிறது என்றால், அப்போ சத்திய தர்மத்தை கேட்கும் இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் கர்ம பூமியை வெல்லும் வழிக்கு வருகிறார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்குள் வருகிறார். அப்போ வருபவர் சத்திய தர்மத்தை கேட்டு அறிந்து கொண்ட விடயத்தை புரிந்து கொள்ள ஒரு விமர்சனம் முயற்சி செய்து ஒரு தேடுதலை செய்து அவர் சத்தியத்தை காண்கிறார். கண்டு அவர் புரிந்து உணர்கிறார். உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். கடைசியில் உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைகிறார். இப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த படிச்ச சமுபாத தர்மம், அனாத்ம தர்மம். அந்த அனாத்ம தர்மமானது ஆத்ம தர்மம் கிடையாது. இப்போ நாங்கள் இருப்பது ஆத்ம கோணத்தில், ஆத்ம துஷ்டியில்.
இந்த ஆத்ம துஷ்டியில் இருக்கும் மனிதர்கள் எல்லாமே இருப்பது கர்ம பூமியில். ஆனால் அனாத்ம தர்மத்தை கையாள்பவர், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை கையாள்பவர் அனாத்ம தர்மத்துக்குத்தான் வருகிறார். அப்போது ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டு அனாத்ம தர்மத்தில் உணர்வற்ற சுபாவத்தில் அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த சத்திய தர்மம் இன்றைக்கு கேட்குதுன்னு சொன்னால் ஆச்சரியம், அற்புதம், காம்பீரம். அப்போது ஆச்சரியமிக்க அற்புதமான இந்த காம்பீரமான சத்திய தர்மத்தை நீங்களும் கேளுங்க. தொடர்ந்து கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றுங்க, பழக்கப்படுத்துங்க. இதை ஒரு உற்பத்தி நிலையம் போல இதை நீங்கள் மெருகூட்டி வழங்க சத்திய தர்மத்தை. அப்போ உங்களுக்கு என்றைக்குமே வீண் போகாது. சத்திய தர்மத்தை கேட்டு அதை பழக்கப்படுத்தினீங்க சொன்னால் அது என்றைக்குமே வீண் போகாது. அது உங்களுக்கு இந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெற, காம பூமியிலிருந்து விடுதலை பெற இந்த சத்திய தர்மமே உங்களுக்கு துணையாக இருக்கும். அப்போ இந்த சத்திய தர்மத்தை தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து கேட்டு விமர்சனம் பண்ணுங்க, புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அதுக்கு உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණම්.